Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கொசுத்தேனி பெட்டியில் வரக்கூடிய பிரச்சனை அதை தான் பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து முக்கியமான ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பெ கொசுத்தேனி பெட்டியில் மழைக்காலங்களில் பிரித்து வைக்கிறப்ப என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, பெட்டிகளில் வந்து நம்ம ஈரக்காற்று அது மேலே பட்டு பெட்டிகள் உள்ளே இருக்கக்கூடிய மகரந்த தூள்கள் இருக்குல்ல, அதுவும் அதுக்கப்புறம் தேன் அதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பூஞ்சானம் ஏற்பட்டு பெட்டி வந்து ரொம்ப ஒரு போர் ஸ்டேஜுக்கு போகுது. நீங்கள் வந்து பெட்டியை வந்து மழைக்காலங்களில் பிரிக்கிறத கொஞ்சம் தவிர்க்கலாம். அப்படி பிரித்து வச்சிங்கன்னா இது போல் பூஞ்சைகள் அட்டாக் ஆகிறதுக்கு வந்து ரொம்ப ஒரு நான் கிட்டத்தட்ட ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நைன்ட்டி பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நான் பிரித்தேன் ஒரு ரெண்டு மூணு பாக்ஸ் மழை டைமில் தான் பிரித்தேன். அது மூணுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பாக்ஸுமே கிட்டத்தட்ட பூஞ்சையால் அட்டாக் ஆயிடுச்சு. இது போல் பெட்டிகளை நீங்கள் தவற விடக்கூடாது மழை காலங்களில் பூஞ்சானம் பூத்து அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பெட்டிகளை வந்து நல்லா கொஞ்சம் மூடாக்கு போட்டு மூடி வைங்க, கோணி பை போட்டு. ஒரு சில டைம் மூடி வச்சாலுமே சரி, அது வந்து அது மேலே ஈரக்காற்று பெட்டிகள் மேலே பட்டு உள்ளே இருக்கிற அந்த மகரந்த தூள்கள் வந்து டேமேஜ் ஆகுது. நீங்கள் இதில் வந்து எப்படி வந்து பெட்டியை வந்து மேனேஜ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மழைக்காலங்களில் என்னென்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பெட்டிகளை வந்து அந்த ஸ்டாண்டுகளுக்கு கொஞ்சம் நல்லாவே ஆயில் தடவி விடுங்க. அப்படி இல்லைன்னா வந்து ஆயில் தடவலாம் இந்த மாதிரி புவர் ஸ்டேஜில் இருக்கிறப்ப கட்டை எறும்புகள், அதாச்சும் நம்ம கடுக்காத்தலை எறும்புன்னு சொல்லுவோம், அது வந்து பார்த்திங்கன்னா பெட்டிக்குள்ளே போய்ட்டு ஈக்குவலி டேமேஜ் பண்ணும். அந்த முட்டைகளை வந்து திருடி சாப்பிட்ரும். அதுக்கப்புறம் இதில் இருக்கிற பூஞ்சானங்களை குச்சியாலேயே இல்லை ஏதாச்சும் துணி வச்சு கேர்ஃபுல்லாக கொஞ்சம் தொடச்சிட்டு வேப்பிலையை வச்சு லைட்டாக தொடச்சி விடுங்க. யாருனாச்சும் அது வந்து இயற்கையிலே வந்து அது வந்து கிருமி நாசினி, பெட்டிகளை வந்து கொஞ்சம் ப்ரொடெக்ட் பண்ணலாம் அதில். அதுக்கப்புறம் ஸ்டாண்டுகளுக்கு வந்து நான் முன்னாடி சொன்ன மாதிரி கொஞ்சம் ஆயில் நல்லா தடவி விடுங்க, ஒரு துணி ஒன்று சுற்றிட்டு. அதுக்கப்புறம் பெட்டிகளை வந்து மழை டைமில் நல்லா வந்து டைட்டாக கட்டி வைங்க, காற்றுல வந்து கீழே விழாத அளவுக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பெட்டிகளை வந்து சோர்ஸ் இருக்கிற இடத்த மாற்றி வைங்க. எந்த மாதிரி இடம்னு பார்த்தீங்கன்னா, பூக்கள் அதிகமாக இருக்கிற இடங்கள். அதுக்கப்புறம் நம்ம பலா மரம் இருந்துச்சுன்னா பலா மரத்தாண்ட வைங்க. அப்படி இல்லைன்னா மாந்தோப்பு, அதுக்கப்புறம் நம்ம ஆலமரம், அரச மரம், அது போல் மரங்கள் இருக்கிற இடத்த கொஞ்சம் தேடி வைங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதுலேருந்து தான் வந்து பிசினை கலெக்ட் பண்ணி வந்து பெட்டியை வந்து ஈஸியாக அதுங்க வந்து டெவலப் பண்ணும். பெட்டிகளில் இருக்கிற ஓட்டைகள் அதை வச்சு தான் அடைக்க முடியும் அதுங்க. அதுக்கப்புறம் நம்ம பெட்டிகளை வந்து மழைக்காலங்களில் தேன் எடுக்கிறதோ அல்லது பெட்டி பிரிக்கிறதோ கொஞ்சம் தவிர்த்துக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, அதனால தான் வந்து பெட்டியில் அந்த டேமேஜ் பண்ணுறதுனால அதுங்க டிஸ்டர்ப் ஆகி கொஞ்சம் அதில் டெம்பரேச்சர் மெயின்டைன் பண்ண முடியாமல் பூஞ்சானம் பூக்கிறதுக்கு ஆரம்பிக்குது. நீங்கள் அதை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம், தேன் எடுக்கிறது, அதுக்கப்புறம் பெட்டி பிரிக்கிறது. நான் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த குச்சியை வச்சு க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். அது போல் க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் அப்ரூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேப்பிலையை வச்சு கொஞ்சம் தொடச்சி விட்டுருங்க. இது போல் பெட்டிகள் வந்து டெவலப் ஆகிறதுக்கு ரொம்ப நாள் எடுத்துக்கும். கிட்டத்தட்ட எனக்கு இது போல் ஒரு பெட்டி வந்து கிட்டத்தட்ட ஒரு டூ மந்த் ஆச்சு. அதுக்கப்புறமா தான் பொறுமையாக அதில் இருக்கிற முட்டைகள்லாம் பொரித்து கொஞ்சம் கொஞ்சமாக புது ஈக்கள் வந்து அதுங்க பெருசாகி அதுக்கப்புறம் ராணி தேனி முட்டைகள் உருவாகி அதுக்கப்புறமா தான் பெட்டியை டெவலப் ஆச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல நினச்சது. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களை ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் கொசு தேனீ வளர்ப்பு அப்படின்னா என்னென்ன சொல்லிட்டு பல பேருக்கு இங்கே வந்து தெரியும். இன்னும் நிறைய பேருக்கு தெரியாமலே இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.